Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே ரெக்யூர்மெண்ட் போர்டு, ரயில்வேயில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா regular basis. Place of posting எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெவல் ஒன்று குரூப் டி இல்லை இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு போஸ்டிங்க்கு கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மெட்ரிகுலேஷன், எஸ்எஸ்எல்சி, டென்த்து பாஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் I T I, National Council for Vocational Training, அதாவது என்சிவிடி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க அல்லது State Council for Vocational Training S C V T certificate வச்சுருக்கவங்க அல்லது National Apprentice Certificate N A C granted by N C V T certificate வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சடில் ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க ஃபிசிக்கலி சேலஞ்சடில் பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசியில் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டு இதுக்கு விண்ணப்பிச்சாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு ஸ்டார்டிங் சேலரி பதினெட்டாயிரம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க சொல்கிறாங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு physical efficiency test P E T conduct பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் செலக்ட் ஆகிறவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்ன வாங்குறாங்க அப்படின்னா S C, S T, female candidate, physically challenged, transgender கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது இரநூத்தி ஐம்பது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.